உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்பொழுது அர்ச்சுனா பாராளுமன்றத்திலிருந்து வெளியேறி இருக்கின்றார். பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் அவர் அமர்வுகள் இல்லாவிடினும் பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதிவு வேலைகள் அங்கு நடைபெற்றதாகவும், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைகள் நடைபெற்றதாகவும், அங்கு அந்த பதிவு வேலைகளுக்கான வேலைகளை இன்று மேற்கொண்டதாகவும், அதன் பின்னர் அங்கிருந்து அங்கே உள்ளவர்களுடன் தான் சுமூகமாக அவர்களுடன் கலந்துரையாடி இனிமையான ஒரு சந்தோஷமான நாளாக இருந்ததாகவும், அவர்களில் பலர் தன்னுடன் கதைத்ததாகவும், பலர் பல்வேறு கேள்விகள் கேட்டதாகவும் கூறுகின்றார். இதற்கிடையிலே அர்ச்சுனா இந்த பாராளுமன்ற பிரவேசத்திற்கு தனக்கு வாக்களித்தவர்களுக்கு மீண்டும் அவர் நன்றி கூறுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய தலைமை மற்றும் தேசிய தலைமை மற்றும் தேசத்துக்காக இன்னுயிர்களை கொடுத்து ஆகுதியாகிய போராளிகள் அனைவருக்கும் தலை வணங்குவதாகவும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் அவர் கூறுகின்றார். இதற்கிடையில் அர்ச்சுனா தன்னுடைய காரை விற்பதாக கூறுகின்றார். அதாவது காரை விற்பதற்கு காரணம் பலருக்கும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். அதாவது தன்னிடம் பணம் இல்லை என்று சொல்லியும் எதிர்கால தேவைகளுக்காக பணம் தேவைப்படுவதாகவும் அதற்காகத்தான் தன்னுடைய காரை விற்பதாகவும் கூறுகின்றார். இந்த இடத்துல தனக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து நிறைய மக்கள் உதவி செய்ததாகவும் அந்த உதவிக்கான பணம் பெரும்பாலான பகுதிகள் தேர்தல் செலவுக்காகத்தான் செலவழித்ததாகவும் கூறுகின்றார். இதை விட அர்ச்சுனா தனக்கு இருக்க வீடு இல்லை, எனவே தான் ஒரு வீடு கட்டப்போவதாகவும் அதற்கான லோன் எடுக்கப் போவதாகவும், யாராவது சாவகச்சேரியில் தனக்கு ஒரு வீடு அல்லது ஒரு கடை தொகுதியை தருவார்களாயின் அதில் அவர் தன்னுடைய அலுவலகத்தை வைத்து மக்களுக்கு அரசியல் செய்வதற்காக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதை அவர் கூறவில்லை. சாவகச்சேரியில் வீடு அல்லது ஒரு கடை தொகுதி தனக்கு வாடகைக்கு தர யாராவது விருப்பப்பட்டால் அதனை தருமாறும் கூறுகின்றார். அர்ச்சுனா இன்று மிகவும் சந்தோஷமாக காணப்படுகின்றார், மிகவும் இனிமையாக காணப்படுகின்றார், மிகவும் பண்பாக பேசுகின்றார். எனவே அவருடைய அந்த பாதை, இந்த வழி சிறந்த ஒரு தேர்வாக காணப்படுகிறது. இதே வழியில் அவர் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது அனைத்து மக்களினதும் எதிர்பார்ப்பாகும். அவரை விரும்புகின்ற அவருடைய ஃபிசரிகள் அனைவருக்கும் அவர் இவ்வாறு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது அந்த அர்ச்சுனானுடைய அன்புக்குரியவர்களுடைய அவாவும் வேண்டுகோளுமாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் காணொலிக்கு செல்வோம். இவ்வாறான காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு மேலும் இந்த காணொலிக்கு புதியவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த பெல் பட்டனை தட்டுகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவரும் கணேசின் குரலுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்குள் பயணிப்போம்.
சாவகச்சேரியில் யாராவது வீடு ஏதாவது இருந்தால் டெம்பரரி எனக்கு தருவீங்க? ஒரு 1 இயருக்கு வீடு ஏதாவது இருந்தால் தருவீங்க? இந்த காசு இல்லை தரத்துக்கு. பட் நான் நினைக்கிறேன் 2 lakhs அப்படி சேலரி வரும் நினைக்கிறேன். அதில் 1,30,000 லோனுக்கு போயிடும். சாவச்சியில் யாராவது வீடு அல்லது ஏதாவது கடை தொகுதி இருந்தால் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணபடி இருந்தால் யாராவது தர விரும்பினால் தரலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட்டாக register பண்ணப்பட்ட பார்லிமெண்டேரியன் நான் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதோட இண்டிபெண்டன்ட் குரூப்ல இருந்து வந்திருக்கிறேன். பார்லிமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வரவேற்ற விதம் எல்லாமே சரியான சந்தோஷமா இருந்தது. என்னோட பாராளுமன்ற வெஹிக்கிள் எனக்கு 5 வருஷம் இருக்கிறபடியா இந்த வெஹிக்கிளை வச்சிருக்கலாம். ஸோ இதை விற்றா நான் ஏதாவது என்னுடைய கட்சிகளை கட்டி எழுப்புறக்கூடிய வேலைகளை அதுகளுக்கு இந்த வெஹிக்கிளை வித்த காசை பாவிக்கலாம் நினைக்கிறேன். நான் போடுறதுக்கு அர்ச்சுனாண்ட காரண்டு யாராவது வேண்ட விரும்பினால் அந்த சும்மா அலப்பறை அடிச்சு கொண்டு வந்து டாக்டர் ஒரு 50 lakhs தரவான்னு கேட்காம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில் வரணும். முந்தைய கேட்டுச்சுன்னா டாக்டர் உங்களோட டிரைவர் எங்கே இருந்தாங்க? டிரைவர் ஒருத்தர் மேலே நான் தான் டிரைவிங். கிளிநொச்சியில் 2000 பேர் எனக்கு வாக்களித்திருந்தார்கள். 23,000 பேர் ஐயா ஸ்ரீதரனுக்கு வாக்களிக்கல, 2000 பேர் என்ன நம்பி இருந்தார்கள். அது மாதிரி வட்டுக்கோட்டையில் எனக்கு கூட ஓட்ஸ் விழுந்திருக்கு. வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. பாராளுமன்றத்தில் இன்றைய முதலாவது நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. காலம் 9:30 போனேன். ஃபர்ஸ்ட்டாக register பண்ணின பார்லிமெண்டேரியன் நான் தான். 10வது அமர்வில் முதன் முதலாக register பண்ணியிருக்கிறேன். சரியான சந்தோஷமா இருந்தது. போய்க்கலையும் சரியான சந்தோஷமா இருந்தது. முதன் முதலாக நான் நன்றி சொல்லிக் கொள்றது மேதகு தலைவர் எங்களுடைய தேசிய தலைவருக்கும், இரண்டாவதா வந்து எங்களுக்காக உயிர் நீட்ட போராளிகள் அனைவருக்குமே நான் மற்றது இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட சகல தமிழ் மக்களுக்கும், மற்றது முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்கள் அனைவருக்குமே நான் கண்ணீர் அஞ்சலிகளையும் அவர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய தியாகங்களையும் அவர்களுடைய போராட்டத்தையும் நினைத்து கொண்டு நான் இந்த முதலாவது வீடியோ போடுறேன் பார்லிமெண்ட்ல. பின்னால் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல தெரியும் பார்லிமெண்ட் போட்டோஸ் இருக்கு. ஐ மீன் நீங்க பார்க்கலாம். இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது. ஃபர்ஸ்ட்டாக register பண்ணப்பட்ட பார்லிமெண்டேரியன் நான் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதோட இண்டிபெண்டன்ட் குரூப்ல இருந்து வந்திருக்கிறேன். பார்லிமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வரவேற்ற விதம் எல்லாமே சரியான சந்தோஷமா இருந்தது. நான் இந்த சின்ன வீடியோவையும் சிங்களத்துலையும் போடுறேன். ஸோ அது can also see. அடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன் சிங்களத்துலையும். சிங்களத்துல இருந்து போட்டு அதையும் போடுங்கோ. அப்போ இங்கிலீஷ்ல ஹெடிங்களை போடுங்கோ, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான தான் விட்டிருக்கிறார்கள். ஆன்லைன்ல register பண்ணலாம். ஸோ ஆன்லைன்ல register பண்ணிட்டு நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக விட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனையும் முடிந்த பிறகு 21ஆம் தேதி பாராளுமன்றத்தில் முதன் முதலாக எங்களுடைய பாராளுமன்ற அமர்வு நடக்கும். அதை விட சனி ஞாயிறு வந்து எங்களுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், பாராளுமன்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். நான் முக்கியமாக நன்றி சொல்ல கொள்ள விரும்புறது என்னுடைய சாவகச்சேரி மக்கள் மற்றும் மற்ற மற்ற பிரதேசங்கள்ல, உதாரணத்துக்கு கிளிநொச்சியில் 2000 பேர் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். 23,000 பேர் ஐயா ஸ்ரீதரனுக்கு வாக்களிக்கல, 2000 பேர் என்ன நம்பி இருக்கிறார்கள். அது மாதிரி வட்டுக்கோட்டையில் எனக்கு கூட ஓட்ஸ் விழுந்திருக்கு.
என்னை 27,000 பேர் எனக்கு வாக்களித்தாலும் என்னுடைய கட்சிக்கு நான் 6 லட்சம் மக்களுக்காகத்தான் ஒர்க் பண்ண போறேன். அதோட செத்த 44,000 போராளிகள், உயிர் உடலை ஒரு துச்சமாக மதித்த 44,000 போராளிகள். அதையும் தவிர எங்களுடைய மேதகு தலைவர் பேரை சொன்னால் அதுக்கு பிடி என்றுவாங்க. ஸோ மேதகு தலைவர் எல்லாரும் சொன்ன மாதிரி நான் முதலாவதாக என்னுடைய இது வந்து பார்லிமெண்டம் வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு திருப்பி யாழ்ப்பாணம் வருவேன். என்ன கவலை என்று சொன்னால், என்னுடைய அட்ரஸ் கேட்டவன், உங்களுடைய எந்த அட்ரஸுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவான் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு அட்ரஸ் இல்லை. நான் ராஜகிரியில் இருக்கிறது வந்து வாடகை வீடு, அந்த வீடு விட்டுருவேன். மற்றது பாராளுமன்றத்தில் ஒரு வீடு வந்து தருவீனம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த அட்ரஸும் எனக்கு தெரியாது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இடம் இல்லை. ஸோ அட்ரஸ் இல்லாத பார்லிமெண்டேரியன், அது எனக்கு கவலையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் 90ஆம் ஆண்டு அப்பா ஜெர்மனை போட்டு வந்து கட்டின வீடு வந்து கம்ப்ளீட்ல வந்து நாங்கள் இடமேந்து வந்த அப்புறம் எல்லாமே போயிட்டுது. அதுக்கு பிறகு அப்பா வீடு கட்டுறதுக்குரிய மனநிலைமையில அப்பா இருக்கல. அதுக்கு பிறகு நானும் வந்து எனக்கு சீதன வீடு வந்து வந்தது, அது நான் திருப்பி கொடுத்துட்டேன் கீதாட்ட. ஸோ எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை. அப்போ எந்த ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு அட்ரஸ் மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ I be thinking about, நான் நினைக்கிறேன் பெரிய பிளான்ல இதுக்கு ஒரு 8 பரப்பு காணி இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு 40 லட்சம் 50 லட்சம் செலவழித்து ஒரு லோன் ஒன்று எடுத்து ஒரு சின்ன வீடு ஒன்றை கட்டுவோம். பெரிய மாடி வீடு எல்லாமே இல்லை, ஒரு சின்ன வீடு ஒன்றை கட்டுவோம்னு ஆசைப்படுறேன். நான் நினைக்கிறேன் 1 இயரில் கட்டிடுவேன். எந்த நான் நிற்கணும் அங்கே. சாவச்சேரியில் யாராவது வீடு ஏதாவது இருந்தால் டெம்பரரி எனக்கு தருவீங்கன்ற, ஒரு 1 இயருக்கு வீடு ஏதாவது இருந்தால் தருவீங்க. இந்த காசு இல்லை தரத்துக்கு. பட் நான் நினைக்கிறேன் 2 lakhs அப்படி சேலரி வர நினைக்கிறேன். அதில் 1,30,000 லோனுக்கு போயிடும். சாவச்சேரியில் யாராவது வீடு அல்லது ஏதாவது கடை தொகுதி இருந்தால் கொஞ்சம் ரெனோவேட் பண்ண வழி இருந்தால் யாராவது தர விரும்பினால் தரலாம். நான் ஒரு 6 மந்த்துக்கு 1 இயருக்கு அதை பாவிச்சுட்டு அதுக்கு பிறகு பெரிய அந்த வீடு கட்டின பிறகு நான் அங்கே போயிடுவேன். பெர்மனண்டா. இங்கேருந்து நான் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் டெய்லி வந்து போவேன். பாராளுமன்ற அமர்வுகளுக்கு முதல் நான் இரவு வலிக்கிட்டு டிரைவர் ஒன்றை வச்சு வந்து போவேன். அதுக்கு கொடுக்கக்கூடிய டிரைவர்கிட்ட மாத சம்பளம் வந்து பாராளுமன்றத்தால் வழங்கப்படுறது 10,000 ரூபாய். ஸோ 10,000 ரூபாய்க்கு டிரைவர் ரூபாயில் எடுக்க இயலாது. அப்போ எனக்கு அது சம்பந்தமான பண உதவிகள் யாராவது செய்வினமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் கூடிய நான் பார்த்தது வெப்சைட்டை பார்த்தது 10,000 ரூபா காசு தான் ஒரு டிரைவருக்கு அதுக்கு பே பண்ணுவேன். அதை விட பெட்ரோலும் ஒரு வாகனமும் தருவார்கள். அப்போ அந்த பெட்ரோலையும் வாகனத்தையும் ஓடி நான் தான் வரணும். முண்டை கேட்டுச்சுன்னா டாக்டர் உங்களோட டிரைவர் எங்கேன்னு சொன்னார். டிரைவர் ஒருத்தரும் இல்லை, நான் தான் டிரைவர். டிரைவர் ஒருத்தரும் தேவையும் இல்லை. கணக்கு ரிக்வஸ்ட் வந்து கொண்டிருக்கு, டாக்டர் உங்களுக்கு டிரைவர் வேணுமெண்டா நாங்கள் வாரமென்று. ஆனால் இப்போ என்னென்றால் அப்படி எல்லாம் எடுத்து பே பண்ணுறதுக்குரிய பண இதுகள் வந்து என்கிட்ட இல்லை. கன வெளிநாட்டு அக்கா மாதிரி அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தேன். அதை முழுக்க தேர்தலுக்கு பாவிச்சிட்டேன். மற்றது சில பேர் குத்தி முறியினம் எனக்கு வழக்கு போடலாம், நான் இது டாக்டரா ரிசைன் பண்ணிடுறேன். 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 29ஆம் தேதி என்னை வந்து விலத்தி இருக்கணும், மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்லேருந்து அவ நீக்கி இருக்கணும், இன்டர்டிக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ 9ஆம் மாதம் 29ஆம் தேதி இன்டர்டிக்ட் பண்ண அப்புறம் இப்போ இது வரைக்கும் முட்டாள்கள் மாதிரி பதிவுகளை போட்டு டாக்டர் பாராளுமன்றம் செய்கிறாங்க. நான் போவாட்டி கௌஷல்யா போகும் போ அடுத்தது கௌஷல்யா பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கும். ஸோ அந்த வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ணேன். இந்த வெஹிக்கிள் வந்து நான் பெரும்பாலும் பண தேவைகளுக்காக இந்த வெஹிக்கிள் பெரும்பாலும் வித்துருவேன் நினைக்கிறேன். என்னோட பாராளுமன்ற வெஹிக்கிள் எனக்கு 5 வருஷம் இருக்கிறபடியா இந்த வெஹிக்கிளை வச்சிருக்கலாம். ஸோ இதை விற்றா நான் ஏதாவது என்னுடைய கட்சிகளை கட்டி எழுப்பக்கூடிய வேலைகளை அதுகளுக்கு இந்த வெஹிக்கிளை வித்த காசை பாவிக்கலாம் நினைக்கிறேன். 150,000க்கு விற்கலாம், 50 lakhs 15 மில்லியனுக்கு விற்கலாம் நினைக்கிறேன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். ஸோ அந்த காசை எனக்கு காணும் மாகாண சபைக்கும் அதுக்கும் இருக்கும். பெரும்பாலும் போடுறதுக்கு அர்ச்சுனாண்ட காரண்டு யாராவது வேண்ட விரும்பினால் அந்த சும்மா அளப்பறை அடிச்சு கொண்டு வந்து டாக்டர் ஒரு 50 lakhs தரவான்னு கேட்காம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில் அர்ச்சுனாண்ட காரண்டு யாராவது வேண்ட விரும்பினால் நீங்கள் இது வேண்டலாம். இது ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கம்பெனி மெயின்டைன் பண்ணது. இதுதான் இன்றைய ஸ்பெஷல். இன்றைக்கு 2021ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 19ஆம் தேதி முதலாவது நாள் பார்லிமெண்ட்ல தமிழீழ மக்களின் பிரதிநிதி அவர் சாதிச்சுட்டு தமிழத்துக்கு தான் ஓட் போட்டிருக்கு. ஸோ தமிழீழ மக்களின் பிரதிநிதியா என்னுடைய ஒவ்வொரு விஷயமும் சிங்களத்துல சொல்லப்படும், தமிழத்தை ஒவ்வொரு வேலையும் சிங்களத்துல சொல்லப்படும். பாராளுமன்றமே என்னை விரும்புகிற அளவுக்கு தான் நான் இருப்பேன். பன்னீர் போக உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட் இருக்கிற சனம் எனக்கு ஓட்டு போடும், வேற எங்க ஓட்டு போடாது. அதுதான் என்னுடைய அரசியல், அதான் என்னுடைய மனம். தமிழீழ மக்களுக்கும் போராட்டத்துல ஆகுதியான சகோதரங்களுக்கும் அண்ணா அக்கா தம்பி எல்லாருக்கும் மேலகு தலைவனுக்கும் இன்றைய நாள்ல கண்ணீரோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன். This is doctor Ramanathan Archuna from Tamil Eelam.